எங்க அம்மா இறந்ததை அவ ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டான் அந்த வீட்டுல இருக்க மனசு இல்லாம நான் பெட்டியோட புறப்பட்டேன் அப்பானு சத்த கேட்டு திரும்பி பார்த்தா என் பையன் ஓடி வந்தான் அவளுக்காக இல்லைனாலும் அவனுக்காகவாவது அங்க தங்கணும்னு நான் முடிவு பண்ணி அங்கேயே தங்கிட்டேன் பொம்பள ராஜ்யம் நடந்துட்டு இருக்கிற அந்த வீட்டுல என்னைக்காவது என் மகம் மூலியமா ஒரு ஆம்பள ராஜ்ய நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் அதனுடைய விளைவுதான் உன் முன்னால மடிப்பிச்ச கேட்டு நிக்கிறேன் ஆமாமா அவளை மனசியாக்குறதுக்காகவும் என் பையனை தேர்ந்தெடுப்பேன் சொல்ல போற எப்பேற்பட்ட இருந்தாலும் குடிசைக்காரங்களோட சப்போர்ட் தேவை துக்கத்துக்கு தோல் கொடுக்க இந்த மாதிரியா எங்களோட மனசு நீண்டியா இது இடிச்சபடி மண்டி சமையல் பண்ணி போட்டா அம்மாவுக்கு வயசுல அல்சர் வராது அதானே நல்ல கெளிய ஏனேடு ஒரு முக்கியமான ஆள பாத்துட்டு வர்றேன் யார கவர்னர் ஐயா யாருடு எங்க ஊட ஒருத்தர் அஞ்சாவது வரைக்கும் படிச்சா அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்களா நீ படிச்ச மூணாவது விட அது பெருசு இல்லையா ஷோ விஷயத்துக்கு வாங்க அவ அஞ்சாவது படிச்ச கையோட ஆறாவது போகல நேரா சிங்கப்பூர் போயிட்டான் அங்க போய் ஓகோனு பணக்காரன் ஆயி நாலு கப்பல் வாங்கி விட்டுருக்குறான் ருபாய்னா மூணு எண்ணெய் கிணறு வாங்கி விட்டுருக்குறான் மூணு குள்ளார சொந்த எலக்ட்ரிக் லைன் விட்டு இருக்கிறான் அவ்வளவு ஏன் மாடி விட்டு மாடி போறதுக்கு நாலு ஹெலிகாப்டர் விட்ருக்குறான் நாலு ஹெலிக்காப்டா பிராப்டா உம் அப்படி இருந்து அவனுக்கு ஒரு மனக்குறை இல்லைங்க பாதியில விட்டிட்டு போறீங்களே அந்த என்னப்பா மண்ணாந்தட்டி போடலைங்க கேட்குறீங்க

சரிப்படி சிங்கப்பூர்ல உங்களுக்கு இருக்கிற வசதிகள் வாய்ப்புகள் கார்கள் பங்களாக்கள் கப்பல்கள் எல்லா கல்லையும் சொல்லி உங்க பொண்ணுக்கு எப்படி எல்லாம் விவரத்தையும் சொல்லிட்டேன் சொல்லிட்டாங்க சிங்கப்பூர்ல நீங்க எங்க இருக்கீங்க

உனக்கு புடிச்சிருக்கா எனக்கு அத்தை பிடிச்சிருக்குப்பா நான் இந்தியாவுக்கு வந்த வேலை ரொம்ப சுலபமா முடிஞ்சு போச்சு இல்ல சமந்தி சமந்தியா அடுத்த கல்யாணத்தை வச்சுக்கலாம் ஆமா கல்யாணத்துக்கு இந்தியா போன எவ்வளவு தேவைப்படும் பேசப்படாது பேசப்படாது கல்யாண சார் எங்கிறது ஸ்ரீ சர்வ மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரீ அம்பிகை தேவி நாராயணி நமோ சுதே கெட்டி மேடம் கெட்டி மேடம் கெட்டி மேடம் கட்டி மேடம் கட்டி மேடம் கட்டி மேடம் ஐயர் சொல்லிட்டார் அடியா அம்மா சொல்லிங்கள

நாங்க ஜமீன் பரம்பரை இல்லையா மீன் பரம்பரையா ஆஹா ஜமீன் பரம்பரை அது எங்க அம்மா அவங்க புருஷன் அது எங்க பாட்டி அவங்க புருஷன் அது எங்க கொள்ள பாட்டி அவங்க புருஷன் எங்க நாச்சியார் வம்சத்துல எல்லாருக்குமே பெண் வாரிசுதான் எனக்கு மட்டும்தான் தவறி போய் லட்சுமி பிறந்துட்டான் அதனால இனிமே நீ வெறும் மீனாட்சி இல்ல மீனாட்சி நாச்சியார் இன்னைக்கு இந்த ஜமீன் சொத்தெல்லாம் இவ்வளவு சீரும் சிறப்புமா இருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த குடும்பத்து ஆம்பளைங்க எல்லாம் பின்னுக்கு நின்னதுனாலதான் அதே மாதிரி நீயும் புருஷனை எங்க நிறுத்தணுமோ அங்க நிறுத்தி இந்த நாச்சியார் பரம்பரைக்கே நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் வீட்டுக்குள்ள பூண்டவுன்னே அட்டக்காரியை டாங்கா சொல்லி கொடுக்குது என்ன நீ இதுக்கி சொல்ற இப்பினிமாவில பொக்குல்லதான் கோலியும் விளையாடுறாங்க பாலை குடிச்சுட்டு பாதியை கொண்டாடி குடுறானு எங்க அம்மா சொன்னாங்க வேற என்ன சொன்னாங்க உங்க அம்மா காலில் விழுணும்னு சொன்னாங்க அது நீயா நானா சரி அதை விடு உன் மனசு கோணாம என்ன நடந்து சொன்னாங்க இந்த வயசுலயே அம்மா முத்தானைய பிடிச்சு நிக்கிறாரு இவர ஆம்பளை ஆக்கணும் என் கை உள்ள இன்னும் ஆக்கியதுன்னு கண்டுபிடிங்க இப்படி எல்லாத்தையும் மூடி இருக்காட்ட எனக்கு அப்படி தெரியும் சிங்கப்பூர்ல இருந்து எனக்கு பெரிய ஐட்டமா தான் கொண்டு வந்திருப்பேன் மரகதான் இல்ல மாணிக்கம் இல்ல கை கணக்கமா வேற என்ன இருக்கும் ஆஹ்

சமாச்சாரமும் அப்படித்தான் என்னைக்கு நீங்க அம்மா பிள்ளையா மட்டும் இல்லாம நான் நினைக்கிற ஆம்பளையா உள்ள வரீங்களோ அன்னைக்குதான் நமக்கு முத ராத்திரி ஒரு பத்து பைசா நம்ம முதல்வரையே உயிர்த்திருச்சேன் இல்ல இன்னைக்கு நான் வைக்கிறேன் பாரு உனக்கு மீனு ஆஹ் என் கையில என்ன ஆச்சு கண்டுபிடி காபி அடேத எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேன் உங்க பத்தி எனக்கு தெரியாது எனக்கு நானே கலந்து பாரு நீ நான் நடந்துக்கலாம் இத்தானே நான் நினைக்கிறதே இன்னும் நிறைய இருக்கு பாத்ரூம்ல வெண்டிடெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன் இது நான் வந்துடுறேன்

ஆள உடமா இனிமே நான் பேசுறேன். கேக்குறீங்க போங்க. இப்போ ஒரு காய்கறிக்கார என்ன பார்த்து சாங்க ராக்கின ஒரு வார்த்தை சொல்லிடா. சோமாரி வேமானி. ஏய் அண்ணாச்சி. ஆஹ உங்களல்ல. அவன பார்த்து எகிற எகிறنا பாருங்க மீன்காரி கேட்ட போங்க. பெருபகமா ஓடி போயிட்டான் ஒரு கோடேஸ்வரனுக்கு மகளா இருந்தாலும் இப்படி ஒரு எளிமையான எனக்கு மருமகளா வர்றதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்